என்ன மாமா சௌக்கியமா நாங்க கேட்டுட்டோம். தஞ்சையில இருக்கிற அந்த எப்படி பேசுனீங்கிறது எங்களுக்கு கேட்கணும்ல. ஒரு ரெண்டு டயலாக் அப்படியே எடுத்து விட்டீங்கன்னா
இல்ல, அது எடுத்து சொன்னா இப்ப சென்சார்ம்பாங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிறது வந்து
பரவாயில்ல, சொல்லுங்க. அதெல்லாம் நம்ம கட் பண்ணி பீப் போட்டுக்கலாம்.
அதான் அத்தான் அத்தான படம் ஃபுல்லா வந்து அரவிந்த்சாமி சார் அத்தான் அத்தான்னு பேசிய கொன்னு கொலை எடுத்துட்டேன் நானு. அதுல ஒரு சீன்ல வந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். அவர் பர்ஸ்ல நிறைய காசு இருக்கும். இவ்வளவு காசை யாராவது பேக்ல வைப்பாங்களா? பர்ஸ்ல தானே வைக்கணும். அவர் வேற சாப்பிட்டு இருக்காரு, அவர் எழுப்பணும். எப்படி எழுப்புறது? அதான் கொஞ்சம் சூத்தாம்பட்டையை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸ்ல வச்சு விடணும். அந்த வார்த்தை எனக்கே புதுசா இருந்துச்சு. இப்படிதான் பேசுவாங்களா? இல்ல எங்க ஊர்ல இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ இந்த யதார்த்தம் இருக்கு இல்லையா, எந்த ஒரு ஸ்கிரீன் இல்லாம ஃபில்டர் இல்லாம, நம்ம நோ ஃபில்டர்னு போடுவோம்ல ஹேஷ்டேக்ல, அந்த மாதிரி நோ ஃபில்டர் ஜோன்ல இருக்க ஒரு கேரக்டர். நம்ம ஊர்ல பொதுவா ரொம்ப நல்லவனா இருக்கிறவன், பாசமா இருக்கிறவன வந்து ஏமாளின்னு சொல்லிடுவோம். ஆனா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்ண கேரக்டர் வந்து மத்தவங்க என்ன சொன்னாலும் தன்னோட இயல்புல இருந்து மாறாம இருக்கிற கேரக்டர் இருக்கு இல்லையா? சோ அதுதான் அந்த கேரக்டர்.
I think
அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா எழுதியிருக்காரு அவரு. சோ அதுல அவருக்கு தான் எல்லா பெருமையும்.
it's like a glove sir. Karthi sir அந்த மாதிரி தான்ங்கிற மாதிரி தான் நாங்க பார்த்திருக்கோம். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ், நம்ம டைரக்டர் சாருக்கு வந்து ஒரு அழகான ஒரு நாஸ்டாலஜிக் கனெக்ட் வந்து அந்த பாடல்கள் மூலியமா குடிக்க கொடுக்கறத நைன்டி சிக்ஸ்லயே வந்து பார்த்தோம் இல்லையா?
யா
ஏன்னா அந்த ஒரு பாட்டு பாடின உடனே அப்படியே எல்லா ஃபீலிங்ஸும் கொட்டிட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜா சார் பாடல்கள் வந்து யூஸ் பண்ணி இந்த படத்துலயும் அந்த மாதிரி நாங்க ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
வச்சிருக்காரு ராஜா சார் மியூசிக் இல்லாம இவர் கதை எழுத மாட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த படத்துலயும் அந்த மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்காரு. அது ரொம்ப அழகான ஒரு சுச்சுவேஷன்ல வரும். அதனால நீங்க அதை படத்துல பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யா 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 அண்ட் வந்து நான் கேட்டேன், ஏங்க இது வந்து அபோவ் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், டுவெண்ட்டிஸ்ல இருக்கிற பசங்களுக்கு பிடிக்குமா இந்த மாதிரி ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு கதை பிடிக்குமான்னு கேட்டா, இல்லைங்க நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சின்ன சின்ன பசங்க வந்து படிக்க ஆரம்பிச்சேன்.
டெஃபினட்டா டெஃபினட்டா சார்.
அட பாவிகளா, நீங்க இவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துருக்கீங்களா, நான் எந்நேரமும் போன்குள்ளேயே இருக்கோம், எங்களுக்கு இந்த அவுட்டோர் லைஃபே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சொந்தங்கள் இருக்குன்னு தெரியலன்னு சொன்னாங்க. ஏன்னா இங்க எல்லாருமே சிங்கிள் சைல்டு ஆயிடுச்சு. சோ அப்ப அத்தை மாமா சித்தப்பாங்கிற ஒரு சொந்தங்களே இல்லாம போயிடுது, கசின்ஸ்ங்கிற விஷயமே இல்லாம போயிடுது இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது ஆஹ் அவங்களுக்குமே இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஓகே, சோ நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் வந்து பண்ண ஒரு தெரப்பி மாதிரி நாங்க போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் சார் இந்த படத்தை. அண்ட் சரி, ஏதோ உங்களை ரொம்ப தொல்லை பண்றேன் தொல்லை பண்றேன்னு சொல்லிட்டே இருந்தாரு அவரு. படத்துல இருக்க மாதிரியே தொல்லை பண்ண, என்ன அப்படி தொல்லை பண்ணீங்க?
என்னங்க, நைட் ஷூட்டிங் போயிட்டு வருவோம். நைட் ஷூட்டிங் போயிட்டு வெறும் வயிற்றுல தூங்க முடியுமா? தூங்க முடியாது. காலைல சாப்பிடணும். இவர் தூங்குறேன் தூங்குறேன் பாரு. ஆனா காலைல எழுப்பி வாங்க சார் சாப்பிட போலாம்னு சொல்லி சாப்பிட்டு போய் தூங்க வச்சிருவேன். அதுக்கப்புறம் கரெக்டா ஒரு மணிக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் அவர் தூங்கிட்டு இருப்பாரு. திரும்ப ஒரு மணிக்கு எழுப்பி வாங்க லஞ்ச் கம்பெனி கொடுங்கன்னு கூட்டிட்டு போவேன். சோ இந்த மாதிரி சின்ன சின்ன தொல்லைகள் தான்.
ஒரு மணிக்கு ஒரு மனுஷனை தூக்கத்துல இருந்து எழுப்பிட்டு அஹ், சாப்பிடறதுக்கு அது அப்படின்ற.
இல்லைங்க, இந்த படத்துல அட்வான்டேஜ் என்னன்னா சாங் ஃபைட் இந்த பிரச்சனை எல்லாம் இல்ல. சோ டயட்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்ல. காரைக்குடியில ஏதாவது தங்கி இருக்கோம், சாப்பாடுக்கு சொல்ல வேணுமா? அதனால ரெண்டு பேருமே ஃபுடிஸ், ரொம்ப என்ஜாய் பண்ணிருக்கோம். மகி சொல்லிட்டு இருந்தாரு இல்லையா, திண்டுக்கல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போனாரு. பேர் சொல்லலாம் இல்ல சார், பொன்ராம். காலையில எட்டு மணிக்கு பிரியாணி சாப்பிட்டிருக்கீங்களா? காலையில எட்டு மணிக்கு பிரியாணி, அதாவது தம் திறந்த உடனே சார் கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்தாரு. நன்றி சார்.
நல்லா சாப்பிட்டிருக்கீங்க. நீங்க பிரியாணி எப்படி சாப்பிடுவீங்கன்னு நாங்க பார்த்தது இல்லையா?
நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இல்லைங்க, நாங்க சந்தோஷமா வேலை செஞ்சாதானே மக்கள் சந்தோஷமா படம் பார்க்க முடியும். அதனால நாங்க ரொம்ப ஹாப்பியாவே இருந்திருக்கோம்.
ஆனா நீங்க பிரியாணி சாப்பிடுற அழக நாங்க தான் அவ்வளவு பார்த்து ரசிச்சிருக்கோமே சார். அது எட்டு மணிக்கு பார்த்தா நல்லா தான் இருக்கும். சரி, ஓகே, ஒரே ஒரு விஷயம் தான். நீங்க மேல இருக்கீங்க, அவர் கீழ இருக்காரு. இப்படி மாத்தி மாத்தி இருக்கும்போது நான் மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணுவேன். இருந்தாலும் அவர் பக்கம் நியாயம்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை கூப்பிட்டு தானே கேக்குறோம்.
Yeah, yeah.
சார் வாங்க சார், நீங்க மேல வாங்க sir please.
Prem sir for writing such a beautiful story. இவ்வளோ ஒரு அழகான ஒரு புத்தகத்தை எழுதி என்கிட்ட என்னை வந்து என்ன நினைச்சு என்கிட்ட நான் நடிக்க முடியும்னு நினைச்சு என்கிட்ட வந்து என்னை அப்ரோச் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்புக்காக ரொம்ப நன்றி. அண்ட் இது ஒரு ரொம்ப ஒரு அழகான கதை. அஹ், என் வாழ்க்கையில நடந்த கதை. அதை நான் வந்து இப்போ இப்போ சொல்ல முடியாது. டெஃபினட்டா நான் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அதை பத்தி விவரமா பேசுறேன். பட் என்னை ரொம்ப பாதித்து அஹ் இன்னும் பாதிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம். அஹ் நேத்து அங்க ஒரு இடத்துக்கு போனோம் சார் ஷூட்டிங்க்கு, நேற்று ஈவினிங் ப்ரமோஷனுக்கு. அப்போ கார்த்தி கிட்ட திருப்பி சொல்லிட்டு இருந்தேன் அந்த விஷயத்த. எனக்கு அது நான் அப்புறம் பேசுறேன், அந்த ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பேசுறேன். இப்போ நான் அந்த கதையை சொல்ல முடியாது. ஆம், அதே மாதிரி two D Surya, Joe, Rajasekar and the entire production team, அவங்க வந்து இந்த கதையை எடுத்து பண்ணதுக்காக and also to have executed it so well. And என்னோட ஒர்க் பண்ண தேவதர்ஷினி, enjoyed working with you. காலேஜில் பார்த்தேன்னு சொல்றீங்க, எத்திராஜா எத்திரா okay. And Sri Divya, thank you so much for working. And work பண்ண எல்லாரோடையும், uh, ராஜ்கிரண் சார் அண்ட் மற்ற நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் இங்கே இல்லை, பட் என்ஜாய்ட் ஒர்க்கிங். அண்ட் யாரையும் மறந்துட்டேனே, நடிச்சவங்க, என் கூட நடிச்சவங்க யாரும் மறந்துட்டேன். கார்த்தி, அஹ் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணேன். ஆஹ் என்ன சொல்றது, இதுல ஒரு படத்துல மட்டும் இல்லை, I think outside the film ஒரு வெரி ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் எங்க ரெண்டு பேருக்கும். ஆஹ் ரொம்ப க்ளோஸ் ஆயிருக்கும்னு நான் நம்புறேன். ஆஹ் அடிக்கடி தொல்லை பண்ணிட்டே இருப்பாரு, ஆனா கூட ரொம்ப க்ளோஸா இருக்கும்னு நான் நம்புறேன். ஆஹ் கண்டிப்பா இவர் வந்து என்ன என்ன சொல்றது, ஒரு கூட பிறக்காத அண்ணா கண்டிப்பா. And of course Prem சாரோட direction team and Magi sir உங்களோட டீம், டிஓபி டீம் எல்லாருமே, I think we all enjoyed working together. ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணோம். அஹ் அதான் அந்த படத்தோட மூடாகவும் இருந்துச்சு. So thank you very much. And Sakthi sir, நீங்க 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 கோயம்புத்தூர்லயும் பேசுனீங்க.
உங்களை அந்த படம் எவ்வளோ பாதிச்சிருக்கு, பாசிட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்குன்றது எனக்கு எங்களால் உணர முடியுது. ஆஹ் அதே மாதிரி டுவெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் எல்லா ஆடியன்ஸ்க்கும் அதே மாதிரி ஒரு ஒரு எமோஷனல் கனெக்ட் வரணும்னு நான் வரும்னு நான் நம்புறேன். அண்ட் வரணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.
இப்ப நான் வரலாம் சார். அதாவது இப்ப பஸ்ல எல்லாம் போகும்போது யாராவது ஒருத்தர் ஒரு சீட்ல போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சிங்கிளா பக்கத்துல யாராவது வந்து வந்து உட்காருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆமா அப்புறம் எந்த ஊருக்கு போறீங்க, ஆஹ் அந்த ஸ்டாண்டிங் வந்துருமாங்க, என்ன சாப்பிட்டீங்க, நெக்ஸ்ட் எப்ப நிறுத்துவாங்கன்னு ஏதாவது கேட்டு இருப்பாங்க. இப்ப எதுக்கு நீ என்கிட்ட இவ்வளவு பேசுற அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக் ஒண்ணு விடுவோம் தெரியுமா? அந்த மாதிரியே டீசர் ஃபுல்லா வந்து இருந்தது. தொல்லை பண்ணிட்டே இருக்க மாதிரி ஏதாவது ஏதாவது ஒண்ணு கேட்டா இருக்கு, ஏன் நீ இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரியே ஒரு லுக் இருக்கு உங்களுக்கு.
ஆமா,
கார்த்தி சார் வந்து அந்த மாதிரி அது ரொம்ப கியூட்டா இருந்தது பாக்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் எப்படி சார்? அதே மாதிரிதான், அதே தானா?
அதே அதே மாதிரி
அட கடவுளே, வெள்ளைந்தியாவே வளர்த்துட்டாங்க சார். அந்த மாதிரி என்ன சார் பண்ணுவாங்க
அவர் நிறைய சொல்லுவாரு, நான் அவ்வளவு கேட்கறது இல்லை. என்ன சொல்லுவாரு நிறைய
சார்? பாரு வந்து வரீங்களா வந்து சொல்றீங்க.
இல்ல, அவரு வந்து ஏதாவது சொல்லுவாரு, என்னை பத்தி ஏதாவது சொல்லுவாரு. இப்ப நான் சொல்லிதானே ஆகணும், எனக்கு நான் அவரை பத்தி சொல்றேன் இல்ல. சோ ஏதாவது ஒரு ரிட்டர்னுக்கு ஏதாவது ஒண்ணு வந்து சொல்லி, ஆனா அதெல்லாம் நம்பாதீங்க.
எதுவும் நம்ப மாட்டேன் சார், அத்தனையும் உண்மையாதான் சார் இருக்கு.
இல்ல, நான் சொல்றது உண்மை. இப்ப அவர் வந்து அவர் கொடுக்க போறது வந்து ரியாக்ஷன். நான் சொன்னதுக்காக ஏதாவது சொல்லுவார், இல்லாட்டி மேடையில வந்து நல்ல விஷயமா சொல்லியிருப்பாரு. இப்ப என்னை பத்தி ஏதாவது ஒண்ணு கிண்டல் பண்ணணும், ஏதாவது ஒண்ணு சொல்லணுமேன்றதுக்காக அவர் சொல்லுவார்.
ஓ, இப்பவே டிஸ்க்ளைமர் போட்டீங்க நீங்க.
இல்ல, எனக்கு தெரியும் என்ன நடக்க போகுது.
ஓகே, அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி சொந்தங்கள்லாம் இருந்திருக்கா சார்? நான் ஏதாவது இந்த மாதிரி ரொம்ப படுத்தி எப்படி நச்சு பண்ற மாதிரி
இல்ல, ஆக்சுவலா அந்த டீசர்ல வர விஷயம் தான் படம் இல்ல.
ஆ
அந்த டீசர்ல வர அந்த சீக்வன்சஸ், அது டீசர், அது வந்து ஒரு ஒரு போர்ஷன் தான்.
டீசர்ல ஒரு அவ்வளவுதான்.
ஆஹ் இன்னும் நிறைய டெப்த் இருக்கு ஃபிலிம்க்கு.
ஓகே,
அண்ட் அது மட்டும் இவரு இரிட்டேட் பண்றது மட்டும் ஆஹ் இல்ல.
எங்களுக்கு அவ்வளவுதான் சார் காமிச்சாங்க, அதனால அதுல இருந்து நாங்க வந்து ஒரு கேள்வி கேட்டுட்டோம். அண்ட் அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க, ரசிக்கிற மாதிரி இருந்தது. அது ஒரு வெள்ளைந்தியான ஒரு குணம், ஒரு பிள்ளை, நல்ல பிள்ளை, எங்களுக்கு தெரியும் எங்க பிள்ளைய பத்தி, அந்த மாதிரிதான்.
Correct.
And நீங்க வந்து அதாவது நாங்க முதல்லயே சொன்னோம், பயங்கர அந்த அழகான மாப்பிள்ளை மாப்பிள்ளை தமிழ்நாட்டுக்கே நீங்க அப்படிதாங்க அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து இப்போ பயங்கரமான ஒரு டெரரா வந்து இந்த வில்லனாலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா வந்து அப்படியே தூக்கிட்டு போய் கிராமத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சு ஒரு பயங்கர இமோஷனல் ரைடு வந்து கொடுத்துருக்காங்க. How special this is to யூல?
This is a very special film for me. இந்த மாதிரி ஒரு கதை, இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து I think நான் நைன்டீன் நைன்டியில் ஆரம்பித்தேன். Very very few films have given me this kind of positivity and this kind of, so it's very special. Uh, I think Prem is a creator, so all credit.
Okay, சரி, நீங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்விதான் சார்.
சொல்லுங்க.
எல்லாருமே வந்து அரவிந்த்சாமி மாதிரி மாப்பிள்ள, அரவிந்த்சாமி, இது எவ்வளவு தடவை உங்க காதுக்கு வந்திருக்கு? அதை கேட்கும் போது உங்களுக்கு என்ன சார் தோணும்?
அவங்களுக்கெல்லாம் என்னை பத்தி தெரியாதுன்னு தோணுது.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இல்ல, நிஜம் நிஜம் அது.
ஆ? நிறைய பச-
அதான் நிஜம். அதான் அது ஆட்டுற தலையாட்டுறாரு பாருங்க.
என்ன ஆமா ஆமான்னா இல்ல, எத்தனை பசங்க வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க, நம்ம இந்த மாதிரி இல்லையே, இத்தனை பேர் நம்ம மேல ஆசைப்பட்ட, ஓ காட் நாம வந்து அரவிந்த்சாமி மாதிரி இல்லையேன்னு எவ்வளவு பசங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க.
அவர் அக்ரி அக்ரி பண்றாரு பாருங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க
இல்ல, அதெல்லாம் ஒரு ஏதோ ஒரு சின்ன வயசுல ஒரு ரோல் பண்ணும்போது அந்த ரோலை பார்த்து நான் இப்படிதான் இருக்கேன்னு நம்பிடுறாங்க.
சார்? இப்பவும் அப்படிதான் சார் இருக்கீங்க. எப்படி பார்த்தாலும் நாங்க போஸ்டரையே அப்படி பார்ப்போம் சார்.
சினிமால அந்த அந்த சினிமால அந்த மேஜிக் இருக்குல்ல, நிறைய பேர் வந்து சினிமால பண்றதை பார்த்துட்டு அவங்க எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க ரியல் லைஃப்ல நம்புறாங்கல்ல.
சரி, சீக்கிரட்டா சொல்லுங்க.
அது மாதிரிதான் எனக்கும்.
அப்படியே வந்து அப்படி இருக்கு, உங்களை பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்க, என்ன பண்றீங்க அப்படி?
இல்ல, நிறைய விஷயம் தெரியாது. எல்லா விஷயமும் தெரிஞ்சதுன்னா நீங்க அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்கன்றதுக்காக.
Thank you sir, thank you so much. And definitely this is going to be a super duper uh, film for you, for every one of us.
Thank you.
ஏன்னா எங்களுக்கு தெரியுது எவ்வளவு அழகான விஷயம் கொண்டு வருது.
I think most importantly, it'll be a super duper film for the audience. It's not about, uh, yeah.
Yes, எங்க எல்லாருக்கும் Definitely. Thank you. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுக்க போகுது. அண்ட் ஃபீல் குட்டா அழுவீங்கன்னு சொல்லியிருக்காரு, அது வந்து எங்களுக்கு வேணும் சார், அதுதான் வந்து முக்கியமா. Thank you sir, and so sweet of you always sir.
Thank you. No, no, thank
Thank you sir, thank you so much.
you. You've been hosting.
இப்போ பேண்டமிக் மாதிரி பரவிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா நெகட்டிவிட்டி, அது வந்து இல்லாம இருக்கும் அப்படின்னு சொன்னது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க ஒரு வேக்சின் மாதிரி எங்களுக்கு வந்து இந்த படத்தை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நானு. அண்ட் ஒரே ஒரு விஷயம் தான், புரட்டாசி பதினொன்னா இருக்கட்டும், கிளரோட்டமா இருக்கட்டும், ஏறுகோல் காணிக்கையா இருக்கட்டும், அழகான தமிழ் வார்த்தைகள், இது இந்த கனெக்ஷன் நீங்க கொண்டு வரணும்னு நினைச்சது வந்து ஆஹ் இது ரொம்ப மைண்ட்ஃபுல்லா பண்ண ஒரு விஷயமா?
இல்ல, ஆஹ், தமிழ் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டே இருக்கு. ஆஹ், ரொம்ப முன்னாடியே ஒரு ஒரு அறிஞர் சொல்லிட்டாரு, தமிழ் இனி மெல்ல சாகும் அப்படின்னு. அதை விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் தான். நம்ம மொழி ஆஹ், தொன்மையான ஒரு மொழி, அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அப்படி அலட்சியமா விட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடியே வந்திருக்கணும். பட் அட்லீஸ்ட் இப் இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமா அது வரட்டுமே அப்படிங்கிறது தான். டைட்டிலே சுத்தமான தமிழ்ல தான் வச்சிருக்கோம், மெய்யழகன்.
ஆமா.
செப்டம்பர் இருபத்தி ஏழு, ஒரு வருஷத்துக்குள்ளார அந்த படம் ரிலீஸே ஆக போகுது. முதல்ல அதுக்கு டூ டி என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நான் நன்றி சொல்லிக்கணும். ஆஹ் சூர்யா சார், ராஜசேகர் சார்ல ஆரம்பிச்சு மேனேஜர்ஸ் வரைக்கும் அவங்களோட சப்போர்ட் வந்து மறக்கவே முடியாது. முதல்ல அவங்களுக்கு என்னுடைய நன்றி. ஆஹ் அதுக்கப்புறம் என்னோட டீம். ஏன்னா இந்த ஷூட் எவ்வளோ என்ஜாயபிளாக இருந்ததோ அதே அளவுக்கு ஆஹ் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாகவே நைட், அதனால அதில் என்னையும் சகிச்சுக்கிட்டு இந்த வேலையும் செஞ்சதுக்கு என்னோட மொத்த டீமுக்கு என்னுடைய நன்றி. அதுக்கப்புறம் மெயினாக என்னுடைய மெய்யழகன் படத்தோட கதாநாயகிகள் ரெண்டு பேருக்கும் ஆஹ் அவங்கள பற்றி ஒன்று சொல்லணும். ஆஹ் தேவதர்ஷினி மேம், ஆக்சுவலாக இந்த படத்தில் அவங்கள காஸ்டிங் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நைன்டி சிக்ஸ் படத்துலேருந்து யாரையுமே இந்த படத்தில் காஸ்ட் பண்ண வேண்டாம், அது ஒரு ம- அதோட சாயல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணோம், கடைசியில் முடியல, எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. அதனால கடைசியில் நாங்கள் அவங்களே தான் கேஸ்ட் பண்ண வேண்டியதாயிடுச்சு. ரொம்ப நன்றி ma'am. It's it's a memorable it's a memory for me. And Sridivya, அவங்கள வேற ஒரு கேரக்டருக்காக நான் ஃபர்ஸ்டே அப்ரோச் பண்ணேன். பட் இதே படத்துல ஒரு தங்கச்சி கேரக்டருக்கு அவங்களால அதை பண்ண முடியல. இருந்தாலும் விடலை. திரும்ப அடுத்தது ஒரு ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு ரோலுக்கு போய் அப்ரோச் பண்ணோம், அவைலபிளா இருந்தாங்க. அது இவங்க ரெண்டு பேருமே இந்த ரோலை எவ்வளோ அழகா பண்ணாங்கங்கிறத நீங்க படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். Thank you so much. அடுத்தது இப்ப ரிலீஸ் நெருங்க நெருங்க எனக்கு கார்த்தி சாரும் அரவிந்த் சாரும் ரெண்டு இண்டிவிஜுவல்ஸா எனக்கு தெரியல. எனக்கு அது ஒரு எனக்கு ஒரு ஒரு இதாக தான் எனக்கு தெரியுது. ஏன்னா படத்துல அப்படிதான் இருக்கு. ஒரு பாட்டே நாங்க அந்த ரெண்டு கேரக்டர்ஸோட இதுல நாங்க வச்சிருக்கிறோம். ஸோ அப்படிதான் இருந்தது. ஆக்சுவலாக ஷூட்டிங் முடிய போற ஸ்டேஜில் வந்து அப்பவே நாங்க மொத்த டீமுமே மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இவங்கெல்லாம் வரமாட்டாங்கல்ல, இவங்களை எப்ப பார்க்க போறோம்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நன்றி சார் ரெண்டு பேருக்குமே. அண்ட் இந்த படம் எதை பத்தி பேச போகுது அப்படின்னா, இப்ப சமீப காலமா வந்து வெறுப்பு, எதிர்மறை சிந்தனைகள் வந்து ரொம்ப ஒரு நடைமுறை ஆயிடுச்சு, ஒரு வழக்கம் ஆயிடுச்சு. ஸோ அதை வேண்டாம், அதை விடுங்கன்னு சொன்னா நம்மளால விட முடியாது. ஸோ வேற ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுதான் அதை நம்ம அதை நகர்த்த முடியும். அது வேற ஒண்ணுமே கிடையாது, அன்புங்கிற ஒரே விஷயம்தான். இந்த படம் அதை பத்தி மட்டும்தான் பேசும், அன்புங்கிற ஒரே ஒரு விஷயத்தை பத்தி தான் பேசும். ஸோ கண்டிப்பா நீங்க இதை வந்து இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில உங்க ஊருக்கு போகணும் அப்படின்னு தோணும், உங்க உறவுகளை போய் பார்க்கணும்னு தோணும், சிலரை சிலர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தோணும். அதனால வர செப்டம்பர் இருபத்தி ஏழு உங்க எல்லாரையும் நான் வந்து திரையரங்குகள்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.